நேரம் குறைவு, நான் பேசுவதற்கும் நேரம் குறைவு. ஏனென்றால் எனக்கு அடுத்தபடியாக பேருரை ஆற்றுவதற்காக உங்கள் கட்சியினுடைய தலைவர் அருள் இனியன் இருக்கிறார். மற்றும் எங்கள் தேவகோட்டைக்கு அருகே இருக்கக்கூடிய புதுக்கோட்டையிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய போராளி ஐயா பாவாணன் இருக்கிறார். அதனால் எனக்கு நேரம் குறைவு. நேரம் எனக்கு மட்டும்தான் குறைவா என்று கேட்டால் இல்லை இல்லை, நேரம் இந்த தமிழர் இனத்திற்கும் குறைவு, அதனுடைய இலக்கை அடைவதற்கு என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் வரும்பொழுது சொன்னேன், ராமச்சந்திரனத்தை கூப்பிட்டு சொன்னேன், வரும்பொழுது சொன்னேன், நேரம் குறைவு என்று கொடுக்கக்கூடிய துண்டு சீட்டை இப்பொழுதே கொடுத்து விடுங்கள், கொண்டு போய்விட்டு கொண்டு வந்து விடுகிறேன் என்று சொன்னேன். இல்லை இல்லை, நீங்கள் சென்று பேசுங்கள், சிறிது நேரத்திலே கொடுத்து விடுகிறோம் என்று சொன்னார். இங்கே எனக்கு முன்பாக பேசிய அன்பிற்கினிய மூத்தவர் பீமா பாண்டியன் அவர்கள் தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்தார். தமிழரசனை யாரும் பேச மறுக்கிறார்கள் என்று. ஒருவேளை எனக்கு பின்பாக அவர் பேசியிருந்தால் தமிழரசனை பேசியதற்காக என்னை கட்டி தழுவி முத்தமிட்டிருப்பான். ஏனென்றால் ஒரு சின்ன வேறுபாடுதான், நாங்கள் தேர்தல் களத்திலே நிற்கக்கூடிய கட்சிகள் அல்ல, இன விடுதலைக்காக நிற்கக்கூடிய முன்னணியைச் சேர்ந்தவர்கள். அதனால் பேசும் திராணியும் தெம்பும் எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் கட்சிகளாக நடத்தக்கூடியவர்கள் சற்று கவனத்தோடு தான் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்குள் தன்னுடைய கொள்கைகளை பேசும்படியாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் அழகாக ஒன்றை தன்னுடைய பதாகையிலே முத்திரை பதித்திருக்கிறார்கள். அது தூவல் ஆனாலும் சரி, வள்ளுவன் வைத்திருக்கக்கூடிய எழுதுகோலை வைத்து எழுதக்கூடிய எழுத்துக்கள் எல்லாம் ஆயுத எழுத்துக்களாக, அது தூவல் ஆனாலும் சரி, துவக்கு ஆனாலும் சரி, இலக்கு ஒன்றுதான், அது இந்த இனத்தின் விடுதலை என்பதை ஆணித்தரமாக தன்னுடைய பதாகையிலே குறித்து வைத்திருக்கிறார். உண்மையிலே சொல்கிறேன், இப்பொழுதுதான் நாங்கள் பெருமைப்படுகிறோம். நவம்பர் இருபத்தி ஆறு மாவீரன் பிறந்த நாள், தமிழருக்கென்று ஒரு தலைமகன் பிறந்த நாள். தமிழர் விடுதலையை ஆயுதம் கொண்டு அடித்து பறிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு படை கட்டி வழி நடத்தியவன் பிறந்த நாள். இதே இருபத்தி ஆறு தான் தமிழர்களுடைய பெரும் தீபமாக சொல்லக்கூடிய கார்த்திகை தீபமும் இன்று வந்திருக்கிறது. அதை விட பெரிய எனக்கு மகிழ்ச்சி என்ன தெரியுமா? என்னுடைய அன்பு சகோதரன், அன்பு இளவல் அருள் இனியன் அவர்கள் இன்றுதான் தன்னை தலைவனாக உணர்ந்திருக்கிறான்.
தலைவனாகுவதற்கான அத்தனை தகுதிகளும் பத்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவனிடத்திலே நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் நான் தமிழர் என்று சொன்னார்கள், அவன் பின்னால் போனான். இவர்கள் தமிழராக இருப்பதனால் பின்னால் போனான். ஆனால் தமிழர்களுக்கான விடுதலை கிடைத்ததா என்று கேட்டால் இல்லை. அதற்கு பின்பாக வள்ளுவத்தின் வழியிலே நான் இருக்க போகிறேன் என்று சொல்லி வள்ளுவத்தின் வழியிலே இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறான். இப்படியாக தலைவர்களை நம்பி நம்பி தலைவர்களை தலைமையிலே ஏற்று இந்த தமிழினம் விடுதலை பெற வேண்டும் என்று சொல்லி இத்தனை ஆண்டு காலமாக வந்தவன் தலைவர் பிறந்த நாளிலே தன்னை தலைவராக அறிமுகப்படுத்திக் கொண்டான். இது தமிழ்நாட்டினுடைய விடுதலைக்கு முதல் படியாக நான் பார்க்கிறேன். நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் உறவுகளே, தமிழர்களுக்கு தீபாவளி எது என்று கேட்டால் எங்கள் தமிழ் ஈழ தேசிய தலைவர் பிரபாகரன் பிறந்த நாள் தான் என்று சொல்வோம். ஆனால் திராவிடத்திற்கும் தீபாவளிகள் இருக்கிறது, ஆரியத்திற்கும் தீபாவளிகள் எல்லாம் இருக்கிறது. ஆரியத்திற்கும் திராவிடத்திற்கும் வேறுபாடு இல்லை, இருவருக்கும் தீபாவளி இருக்கிறது. நவம்பர் இருபத்தி ஆறு தமிழர்களின் தீப திருநாள் என்று சொல்லக்கூடிய இந்த நாளிலே தமிழர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு கட்சியை தொடங்கி இருக்கிறார்கள் என்பது எவ்வளவு பெருமை தெரியுமா? இது திராவிடத்திற்கு மாற்று என்று சொல்லாதீர்கள். திராவிடத்தை எந்த இடத்திலும் தமிழர் நாட்டு கட்சியோடு ஒப்பிட முடியாது. அது ஈவேராவாக இருக்கட்டும், அது கருணாநிதியாக இருக்கட்டும், கருணாநிதியினுடைய கடை குட்டிகளாக இருக்கட்டும், இவர்களை எல்லாம் இந்த கட்சியோடு ஒப்பிட்டு இந்த கட்சியை வஞ்சித்து விடாதீர்கள். இருபத்தி ஆறுல நாங்க கட்சி தொடங்கி இருக்கோம், தமிழர் நாட்டு கட்சி தொடங்கி இருக்கான். தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன்னு சொன்ன திராவிட கூட்டம் என்ன தெரியுமா செஞ்சிருக்கேன்? தண்டர் பேடு தண்டர் பேடு காட் ஃபாதர்னு ரெண்டு பீர் வகை அறிமுகப்படுத்திருக்கான் தீபாவளிக்கு. யோசித்து பாருங்கள் உறவுகளே, அவர்களின் திட்டம் எல்லாம், அவர்களின் கொள்கை எல்லாம் இந்த இனத்தை அழிப்பதற்கான ஒட்டுமொத்த வேலையையும் செய்வதற்காகத்தான் சொல்கிறார். இங்கே வந்து சென்று இருக்கக்கூடிய என் சிவப்பு சட்டைக்கு சொந்தக்காரர் இரணியன் அவர்கள் சொன்னார், தமிழ் இனத்திலே பொது உடைமை இருக்கிறது, தமிழ் இனத்திலே பொதுமை பேசுகிறார்கள், தமிழர்களை மிஞ்சிய பொது உடைமை பேசியவர்கள் எவரும் இல்லை, தமிழர்கள் தான் பொது உடைமையின் தத்துவத்தினுடைய தலைவர்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். இன்று திராவிடத்திலும் நீங்கள் சென்று கேட்டு பாருங்கள், திராவிடத்தின் தலைவர்களை போட்டுக் கொண்டிருக்கும் போது கார்ல் மார்க்ஸை கூட அவர்கள் அவர்கள் கட்சியினுடைய புகைப்படத்திலே போட்டுக் கொள்கிறார். ஒருபோதும் பா ஜீவானந்தத்தை போடல. இதை விட பெரிய கொடுமை, மதுரையில கட்சி நடத்துறாங்க என்னுடைய நண்பர்கள்லாம், உங்களுக்கு தெரியாது இல்ல, மானாலேனா மாதிரி பல கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள். அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் பெரியாரின் படம் பொறிக்கப்பட்டிருக்கிறது, ஈவேராவின் படம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. திராவிடம் கம்யூனிசத்தின் இடத்திலே இரவல் வாங்கிக் கொள்கிறது தலைவர்களை, கம்யூனிசம் திராவிட இடத்திலே இரவல் வாங்கிக் கொள்கிறது. நீங்கள் ஒன்றை உணர்ந்து பாருங்கள், தமிழர்கள் தங்கள் தலைவர்களை எவரிடத்திலும் கெஞ்சி கேட்டு இரவல் வாங்க வேண்டிய தேவை இல்லை.
எங்களிடம் இல்லாத தலைவர்களா? எங்களிடம் இல்லாத எழுத்தாளர்களா? எங்களிடம் இல்லாத சொற்பொழிவாளர்களா? எங்களிடம் இல்லாத திறமையாளர்களா? என்ன இல்லை இந்த தமிழரிடத்தில்? கணியன் பூங்குன்றனார் சொன்னார், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கணியன் பூங்குன்றனார் சொன்னார். சனாதனம் ஒழியவே சமதர்மம் தழைக்கவே என்று சமதர்மத்தை பற்றி எங்கள் வள்ளலார் சொன்னார். வள்ளலார் சொன்னார், எங்கள் கணியன் பூங்குன்றனார் சொன்னார் என்று பொதுமை பேசிய எங்கள் தலைவர்களை இனிமேல் நீங்கள் அடையாளப்படுத்துவதற்கு தயாராக. இனியும் ஒரு தலைவர் எங்களுக்கு தமிழர்களுக்கு தத்துவத்தை கற்றுக் கொடுக்க பக்கத்து நாடுகளில் இருந்தோ வேறொரு இனத்திலோ இருந்தோ எங்களுக்கு தலைவர்கள் தேவையில்லை. எங்கள் மத்தியிலே தலைவர்கள் இருக்கிறார். எங்கள் தலைவர்கள் சொல்லாத தத்துவங்களை நீ யாரும் சொல்லிவிட்டு போக முடியாது. உணர்ந்து கொள்ள வேண்டும் உறவுகளை. இன்று உண்மையிலேயே நான் மேடைக்கு வந்ததற்கு முன்பாக மெய்சிலிர்த்து விட்டேன். இங்கு வந்து அமர்ந்திருக்கிறேன். எங்கள் ஐயா பாவனம் சற்று தாமதமாக வந்து ஒரு பெரும் பாக்கியத்தை இழந்து விட்டார் என்று தான் சொல்வேன். உண்மையிலேயே சொல்ல வேண்டும் ஐயா, அவ்வளவு tamil இசை கருவிகள் மெய்சிலிர்த்து போய்விட்டது. அவ்வளவு இசை கருவிகள் மெய்சிலிர்த்து போய்விட்டது. அதிலே அந்த நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளர் ஒவ்வொரு இடமாக அந்த கருவியினுடைய மகிமையை சொல்லி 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 சொல்லி, இந்த கருவி எதற்கானது, இது தமிழர்கள் எப்படி பயன்படுத்தினார்கள், இந்த கருவியிலிருந்து பிறந்ததுதான் பிற இசை கருவிகள் எல்லாம் என்று சொல்லும் பொழுது அதிலே ஒரு பெண்மணி, வயதானவர், அறுபத்தி ஐந்து வயது மூப்புடையவர், அவரிடத்தில் நான் சென்று கேட்டேன், உங்களுக்கு வயது என்னவென்று. அறுபத்தி ஐந்து ஆகிறது என்று சொன்னார். சற்று அமைதியாக கேளுங்கள். அறுபத்தி ஐந்து வயதிலே ஒரு பெண் வாசித்த இசைக்கருவி என்ன தெரியுமா? கையில வைத்து தட்டக்கூடிய மத்தளங்கள் அல்ல, கையில வைத்து தட்டக்கூடிய மத்தளங்கள் அல்ல, கையில வைத்து தட்டக்கூடிய மத்தளங்கள் அல்ல, கைகளிலே எளிதாக இசைக்கக்கூடிய கருவிகள் அல்ல. அவர் வாசித்தது என்னவென்று நீங்கள் பார்த்தால், அந்த நீளமாக இருக்கக்கூடிய கொம்பு என்ற கருவியும் அடியை நாதத்தை பிடித்து இழுக்கக்கூடிய சங்கு என்ற கருவியும் அந்த பெண்மணி ஊதினார் என்பது எவ்வளவு ஆச்சரியம் தெரியுமா? ஒரு மாத காலமாக உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஒரு மாதத்திற்கு மேலாக இன்றுதான் எனது முதல் மேடை. ஒரு மாதத்திற்கு பிறகாக அன்பு சகோதரர்களின் மேடைதான் எனக்கு முதல் மேடை. இந்த மேடையிலே நான் பேசுவதற்கு காரணமாக இருந்த மருத்துவம் என்ன தெரியுமா? tamil மருத்துவம். tamil மருத்துவத்திலே எனக்கு கொடுக்கப்பட்ட மருந்து என்ன தெரியுமா? தினசரி ஒரு இரண்டு நிமிடம் வலம்புரி சங்கை ஊதி சத்தமிடு என்று சொன்னார்கள். தொடர்ச்சியாக சத்தமிட்டதன் காரணமாக மனதிலே இருக்கக்கூடிய அழுத்தங்கள் குறைந்து என்னுடைய சுவாசங்கள் சரிவரப்பட்டு நான் மீட்டெடுக்கப்பட்டேன் என்று சொன்னால், இந்த கருவிகளை பார்க்கும் பொழுது ஆச்சரியப்பட்டேன். நீங்கள் யோசிக்க வேண்டும் உறவுகளே, ஆயிரம் ஆண்டுகளாக அரசமைத்து கட்டமைத்து வந்தவர்களுக்கு ஐம்பது ஆண்டுகளாக கட்சி தொடங்குவதற்கு தகுதி இல்லையா?
ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே அரண்மனை தவிர்த்தவர்கள் எங்கள் சோழர்கள். இதோ நாங்கள் பாண்டிய நாட்டிலே இருந்து வந்திருக்கிறேன் இந்த கொங்கு நாட்டிற்கு. இங்கே தீரனுடைய அரண்மனையை யாராவது காட்டிவிட முடியுமா? எங்கள் பாண்டிய நாட்டிலே மருது பாண்டியர்களுக்கான ஒரு அரண்மனையை யாராவது காட்டிவிட முடியுமா? எங்கள் பகுதி அரசனுடைய அந்தப்புறங்களை காட்டிவிட முடியுமா? ஆனால் எங்கள் பகுதியினுடைய நிர்வாகங்கள் இதோ இந்த புதுக்கோட்டை தேவகோட்டை சுற்றியுள்ள கிராமங்களிலே இருக்கக்கூடிய கோவில்களிலே, அந்த கோவிலை சுற்றியுள்ள குளங்களிலே, ஊரணிகளே, நீர் நிலைகளிலே என்று எங்கள் அரசர்கள் நீரோடும் நிலத்தோடும் பெரு வாழ்வு வாழ்ந்தார்கள், உழவோடு வாழ்ந்தார்கள் என்பதை தவிர எங்களுக்கென்று ஒரு பெரும் வெகுமதியான அந்த புறங்களையோ அரண்மனைகளையோ கட்டிக்கொள்ளாதவர்கள் இந்த தமிழர்கள் என்பதை என்றுதான் நாம் உணரப்போகிறோம். தமிழர்களிடம் இருக்கக்கூடிய அத்தனையும் கீழடியிலே இருக்கிறது. வடக்கே போக போக எல்லாம் மேலடியிலே இருக்கிறது. ஏனடா மேலடியிலே இருக்கிறது என்று பார்த்தால், அரசர்கள் ஆண்டு கொண்டிருக்கும் போது வந்தவன் போறவன் எல்லாம் இவனை ஆட்கொள்ளும் பொழுது அவனெல்லாம் அவனுடைய ஆளுமைக்கு ஆட்பட்டு அவன் காலடியிலே கிடந்தான். அதனால் மேலடியிலே கிடந்தான். தமிழர்கள் மட்டும்தான் அவன் காலடியிலே கிடக்க மறுத்தார்கள். ஆகவே மேலடியிலே இல்லாமல் கீழடியிலே இருந்தார்கள் என்ப வரலாறு நீங்கள் எப்பொழுது சொல்லப் போகிறீர்கள்? யோசித்து பார்க்க வேண்டும் உறவுகளே. தமிழர்கள் தலைவர்களுக்கு பஞ்சமானவர்கள் அல்ல. இதோ ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ராஜராஜ சோழனிலே தொடங்கி இன்று அருள் இனியன் வரை இன்னும் பல தலைவர்கள் உருவாகி கொண்டேதான் இருக்க போகிறார். தேவதூதர்களை யூதர்களிலே சொல்வார்களே, ஆபிரகாம் என்று ஒருவன் இருந்தான், அதற்கு பின்பாக அங்கு இயேசு என்று ஒரு தேவதூதர் வந்தார் என்று. இல்லை இல்லை, இயேசு தேவதூதர் இல்லை என்று சொல்லி நபிகள் தான் தேவதூதர் என்று சொல்லி எத்துணை தூதர்கள் வந்தாலும் யூதன் யூதனாகவே இருக்கிறான், எத்துணை தலைவர்கள் வந்தாலும் தமிழன் தமிழனாகவே இருப்பான் என்பதை நீங்கள் உரக்க உண்மையை ஒற்றுக்கொள்ளுங்கள். இங்கே மீட்டெடுக்கப்பட வேண்டியது எது தெரியுமா? எங்கள் மொழியை மட்டும் கிடையாது. எங்கள் மொழியை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு இன்று ஆட்படுத்தப்பட்டிருக்கிறோம். எங்கள் இனத்தை மீட்டெடுக்க வேண்டும், எங்கள் நிலத்தை மீட்டெடுக்க வேண்டும். பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு பாண்டிய நாட்டினுடைய தலைநகராக இருந்த மதுரையிலே கல் குவாரிகள் எடுப்பதற்கு அனுமதி கொடுத்து விட்டார். பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு அனுமதி, கல் குவாரியிலே நீங்கள் கல் எடுத்து விடலாம் என்று. இதோ நாங்கள் அங்கிருந்து சேலத்திற்கு கோவையில் இருந்து வருகிறேன், வரும் பகுதிகளெல்லாம் பார்க்கிறேன், எல்லா மலைகளிலும் கோவில் இருக்கிறது, எல்லா மலைகளிலும் கோவில் இருக்கிறது, எல்லா மலைகளும் இருக்கிறது. எங்கள் பகுதி மலைகளிலே கோவில் குறைவாக இருந்தது, இன்று மலைகளும் குறைவாக ஆகிக்கொண்டே போகிறது. தமிழர்கள் கோவிலை கட்டி வைத்ததன் காரணம் அந்த இயற்கை வளங்கள் மீது ஒரு பயம் வர வேண்டும், இயற்கையை சுரண்டிவிடக் கூடாது என்பதை எவ்வளவு தெளிவாக உணர்த்தி நமக்கு சென்றிருக்கிறான். ஆனால் இன்று இவர்கள் கல் குவாரிக்கு அனுமதி தந்து விட்டார்கள். வேளாண் நிலங்களிலே இவர்கள் பயிர் செய்வதை தடுத்துவிட்டு தொழிற்சாலைகளை அமைக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதோ இருநூத்தி ஐம்பது நாட்களுக்கு மேலாக அனுப்பட்டி என்ற ஒரு கிராமத்திலே இரும்பு உருக்கு ஆலைக்கு எதிராக மக்கள் பெரும் போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரை அங்கு விடிவு இல்லை. வாயுபாளையத்திலே டைபர் தொழிற்சாலை வருகிறதாம். டைபர் தொழிற்சாலை எதுக்கு என்று கேட்டால், இங்கிருந்து வெளிநாடுக்கு ஏற்றுமதி செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். அப்படியானால் இந்த மண்ணுக்கு எதிராக வேண்டும் என்று கேட்டால் இந்த மண்ணிற்கானது எதையும் அவர்கள் தயாரிக்கவில்லை. தென்னை விளையக்கூடிய பகுதி, சோளம் விளையக்கூடிய பகுதி, இந்த பகுதியிலே அவர்கள் தொழிற்சாலை தொடங்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அனைவரும் சென்று தடுக்கிறோம். தடுக்கும் பொழுது ஒரு பெரிய பதாகை வைத்திருக்கிறார்கள். அந்த டயபர் தொழிற்சாலை ஆலை நிர்வாகம் அந்த இடத்திற்குள் வரும் பொழுது ஒரு பெரிய பதாகை வைத்திருக்கிறார்கள். என்ன தெரியுமா பதாகை வைத்திருக்கிறார்கள்? அந்நியர்கள் யாரும் உள்ளே வரக்கூடாது என்று பதாகை வைத்திருக்கிறார். அந்நியர்கள் யாரும் உள்ளே வரக்கூடாது என்று பதாகை வைத்திருக்கிறார்கள். திருப்பூர் தொழில் நகரம் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். தொழில் நகரத்திலே தொழில்கள் பெருகிவிட்டது. அதனால் தான் தென் மாவட்டங்களிலே இருந்து தொழில்கள் பெருகுவதற்கு காரணமாக இருந்த திருப்பூரிலே வேலைக்கு அதிகமாக வருகிறார்கள், செல்வம் கொளிக்கிறது என்றெல்லாம் நீங்கள் நினைக்கிறீர்கள். அங்கிருந்து சேட்டுக்கு வரும்போது வெறும் தொழிலை மட்டும் கொண்டாடல. இந்தியாவினுடைய விடுதலைக்கு பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக திருப்பூரினுடைய நகர்மன்ற தலைவர் சேர்மன் ஜனார்தனன் என்று சொல்லக்கூடிய ஒரு சேட்டுத்தான் இருந்திருக்கான். இதை விட கொடுமை வேற என்ன இருக்கு? கேரளாவின் எல்லை பகுதியிலே இருக்கக்கூடிய மலையாளிகள், தமிழகத்தினுடைய எல்லை பகுதி கேரளாவிலே இருந்து தமிழகத்தினுடைய எல்லை பகுதியை பிரிக்கக்கூடிய இடத்திலே உள்ளவர்கள், அங்கு சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் மலையாளிகள் தான். நீங்கள் சென்னை எடுத்துக்கொண்டால் அங்கு அதிகமாக சட்டமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராக இருக்கிறார்கள் என்று பார்த்தீர்கள் என்றால் தெலுங்கர்கள் தான். ஒசூரிலும் கிருஷ்ணகிரியிலும் அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் யார் என்று பார்த்தால் கன்னடர்களாக இருக்கிறார்கள். ஏன் கன்னடர்கள் அந்த பகுதியிலே ஆளுகிறார்கள்? ஏன் அங்கு அவர்கள் கன்னடர்களாக இருக்கிறார்கள்? ஏன் இங்கு மலையாளிகளாக இருக்கிறார்கள்? ஏன் இங்கு தெலுங்குகளாக இருக்கிறார்கள் என்று பார்த்தால் தமிழன் எவனும் தமிழனாக இல்லை. அதனால் அவர்கள் மலையாளிகளாக, கன்னடர்களாக, தெலுங்கர்களாக இந்த மண்ணிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ரெட்டி நலச்சங்கம் என்று ஒரு சங்கம் ஆளுங்கட்சியால் நடத்தப்படுகிறது. அந்த ரெட்டிகள் மாநாட்டிலே கே என் நேரு ரெட்டி, ஏவாவேலு போன்றவர்களெல்லாம் சென்று பேச முடிகிறது. இதோ ராவணன் குமார் ஐயா அவர்கள் இங்கு சென்று முத்துராமலிங்க தேவருக்கு ஒரு விழா எடுத்து விட்டால் ஐயோ சாதி வந்து விட்டது, ஐயோ சாதி வந்து விட்டது என்கிறார். வஉசிக்கு ஒருவன் விழா எடுத்து விட்டால் ஐயோ இவர்கள் வெள்ளாளர்கள் கூட்டம், சாதியால் இவர்கள் தூண்டப்படுகிறார்கள் என்று சொல்கிறார். இங்கு ஒவ்வொரு சாதிக்கும் வீரன் அழகுமுத்து கோனுக்கு விழா எடுத்து விட்டால் கோணார்கள் ஒன்று கூடி விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் இங்கு ரெட்டிக்களும் நாயுடுக்களும் தெலுங்கர்களும் கன்னடர்களும் மலையாளிகளும் நித்தம் நித்தம் விழா எடுக்கிறார்கள். மலையாளிகள் எங்கள் இயற்கை வளத்தை சுரண்டி எடுக்கிறார்கள். அவர்களை மறுப்பதற்கு எந்த தமிழர்களும் முன்வரவில்லை. களப்போராளி அருள் இனியன் என்று சொன்னார்கள். உண்மைதான், மறுப்பதற்கு. ஏனென்றால் ஒரு தேர்தல் பாதைக்கு போகுமா போகாதா என்று தெரியக்கூடிய கட்சியை தமிழர் முன்னணியைச் சேர்ந்த நான் வந்து ஆதரிப்பதில் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. ஒருவேளை அருளினியன் தேர்தலுக்கு போய்விட்டால் என்னடா செய்வது என்று என்னை பார்த்து கேட்டார். ஒருவேளை அருளினியன் தேர்தல் பாதைக்கு போய்விடுவாரே, அப்பொழுது தமிழர் முன்னணி ஆதரிக்கிறதா என்று கேட்டார்கள். இல்லை இல்லை, தேர்தல் பாதைக்கு போனாலும் தமிழர் முன்னணி அருள் இனியனை ஆதரிக்கும் என்று சொன்னேன். ஏன் என்று காரணம் கேட்டார்கள்.
ஏன் என்று காரணம் கேட்கும் பொழுது நான் சொன்னேன், நாங்கள் வாக்கு செலுத்துவதாக இருந்தாலும் சரி, வாக்கு மறுப்பதாக இருந்தாலும் சரி, அதற்கு நிகரானவர்கள் தமிழர்களாகத்தான் இருக்க வேண்டும். நாங்கள் சண்டையிட்டுக் கொள்வதானாலும் சரி, சமாதானமாக போகுவதானாலும் சரி, அது தமிழ்நாட்டினுடைய தமிழர் கட்சிகளாகத்தான் இருக்க வேண்டும். இன்னும் நாங்கள் பெரியாரிய இயக்கங்களோடு, கம்யூனிஸ்ட் இயக்கங்களோடு, தலித்திய இயக்கங்களோடு, பிற இன்னவர இயக்கங்களோடு சண்டையிட்டுக் கொள்வதிலே உடன்பாடு இல்லை. துறைதோறும் துறைதோறும் tamil செய்வோம் என்று எப்படி சொல்வோமோ, துறைதோறும் துறைதோறும் tamil செய்வோம் என்று எப்படி சொல்வோமோ, அதுபோல் தமிழகம் எங்கும் தமிழகம் எங்கும் தமிழர் நாட்டு கட்சிகளை உருவாக்குவோம். நாம் சண்டையிட்டாலும் மண்டியிட்டாலும் அது சக தமிழர்களோடு இருக்கட்டும் என்பதை இந்த இடத்திலே நான் ஆழமாக பதிவு செய்தேன். இன்று அருள் இனியன் மற்றும் அன்பிற்கினிய என்னுடைய உடன்பிறப்புகளால் தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கட்சியானது பல்கி பெருக வேண்டும், பல்கி பெருக வேண்டும். தமிழ்நாடெங்கும் இந்த கட்சியானது பல்கி பெருக வேண்டும், வளர வேண்டும். இன்று வாழ்த்துறை வந்திருக்கக்கூடிய இமயம் சரவணன் ஒருவேளை ஒரு சீட்டுக்காகவோ இரண்டு சீட்டிற்காகவோ அருணியன் ஒரு இடத்திற்கு போனார் என்றால் அவருக்கு அறிக்கை கொடுத்து மாட்டான். தூவலானாலும் சரியில்லை, துவக்குத்தான் சரி என்று எதிரே நிற்பான். நான் மட்டும் கிடையாது, இங்கு பேசி சென்றிருக்கக்கூடிய பீமா பாண்டியனிலே இருந்து, செந்தமிழ் குமரனிலே இருந்து, அதற்கு பின்பாக தன்னுடைய வார்த்தை கணைகளை அள்ளி வீசக்கூடிய பாவாணன் வரை வாழ்த்துவதற்காக நாங்கள் மட்டும் வரவில்லை. நீங்கள் வழி தவறினீர்கள் என்று சொன்னால் உங்களை எதிர்த்து முதலில் இந்த களத்திலே நாங்கள் தான் வந்து நிற்போம். உங்களோடு மண்டியிட்ட மாட்டோம், உங்களோடு மல்லு கட்டி உங்களை நெறிப்படுத்துவோம் என்பதனால் எங்கள் வாழ்த்துறையை சொல்லி சினங்கொள் தமிழா சினங்கொள், சினங்கொள் தமிழா சினங்கொள், சினங்கொள்ளா இனம் செத்த பிணம். நன்றி.